Hello all, happy gardening. இன்றைக்கி மார்னிங் என்ன ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து Tomatoes தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். செர்ரி Tomatoes வந்து நிறையா வந்துட்டுருக்குறாங்களா. ஸோ வந்து இன்றைக்கி வந்து Tomatoes harvest வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க ஹார்வெஸ்ட் பண்ணலாம். எனக்கு மார்னிங் ஆன உடனே என்னோடய கார்டனில் வந்து என்ன காயெலாம் வந்திருக்குது, என்னெல்லாம் பழுத்துட்ருக்குது, என்னெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் என்னோடய கார்டன் வந்து செக் பண்ணாமல் இருக்கவே மாட்டேங்க. இதான் என்னோடய மார்னிங் எழுந்த உடனே இருக்க வேலையாக இருக்கும். நீங்களாம் மார்னிங் எழுந்த உடனே என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு மார்னிங் எழுந்த உடனே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆன உடனே என்னோடய கார்டனை வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணிடணும். நேற்றுக்கு பார்த்தோமே இந்த காய், இந்த காய் இன்றைக்கி பழுத்துடுச்சா, இந்த காய் இந்த சீடு இன்னைக்கு வெளியில் வந்துட்டாங்களா அப்படின்றத செக் பண்ணுறது தான் எனக்கு வேலையே. ஸோ அது வந்து பழகிடுச்சு அந்த மாதிரி. இங்க பாருங்க செர்ரி Tomatoes. நீங்கள் மார்னிங் நான் செர்ரி Tomatoes வந்து பிக் பண்ண வரும்போது என்னோடய கார்டனுக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு விசிட்டர் வந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பீகாக். அவங்கள வந்து லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், என்னோடய ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். அவங்க எப்போயுமே வந்து என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரண்டில் வந்து எப்போயுமே வந்து ரைஸு இந்த மாதிரி ஏதாவது போடுவோமா. ஃபஸ்ட்டெல்லாம் பயந்தாங்க வந்து சாப்பிட்றதுக்கு, என்னடா இவங்க போடுறாங்களே திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பழக பழக வந்து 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 செக் பண்ணிட்டு போவாங்க. ஒன் டே ரைஸ் இருக்கும், ஒரு ஒரு நாளைக்கு இருக்காது. ஸோ வந்து செக் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு தான் கம்பு போட்டேன்னா, ஸோ வந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக போடுறேன் பாருங்களேன். எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பீகாக் இருக்காங்க. ஸோ முன்னாடிலாம் குட்டி குட்டியாக இருந்தாங்க, இப்போ எல்லாம் வளர்ந்ததுனால நிறைய பீகாக், அவ்வளோ பீகாக் இருக்கிறாங்க. என்னோடய வீடியோஸ்லேயே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள், நிறைய பீகாக்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களாம் வந்து நான் நினைக்கிறது கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இந்த பக்கம்லாம் பிளேஸ் இருக்குது. பட் அப்புறமா வந்து இது வந்து வீடெல்லாம் கட்டிட்டாங்கன்னா எங்கே போவாங்க, என்ன ஆவாங்கன்னு தெரியல பாவம். ஏன்னா அவங்க இருக்க இடத்துல தான் நாங்கள் கூட வீடு கட்டிகிட்ருக்குறோம். ஸோ இதனால் வந்து பாவம்தான் அவங்களோட இதெல்லாம். இங்கே பாருங்க கத்திரிக்காய் எவ்வளோ வந்துட்டுருக்குதுன்னு. நாளைக்கு தான் கத்திரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா பக்கத்துலேயே ஒரு செடி க கத்திரிக்காய் செடி வந்துட்டாங்க. ஸோ அதனால ஜாலி. இனிமேல் கத்திரிக்காய் ஒரு ஒரே ஒரு இதில் வர மாட்டாங்க.
பாருங்க, அது மாதிரி லாங் பீன்ஸும் ஒரு ரெண்டு செடி போட்டேன்னா அவங்களும் வந்துட்டாங்க. அதனால அவங்க ஹார்வெஸ்ட் முடிஞ்சோன்னே நெக்ஸ்ட்டுக்கு அழகாக இருக்கிறாங்க. என்ன எனக்கு ஒன்றுன்னா, நான் போடும்போதே ஒரு ரெண்டு மூணு செடி எக்ஸ்ட்ரா போட்டிருந்துருக்கலாம். அது வந்து கார்டன் ஃபஸ்ட்டு செட்டப் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் டைம் போடுறப்ப எப்படி போடலான்ற ஐடியா வந்துருச்சு. அதனால் நெக்ஸ்ட் டைம் சூப்பராக போட்டுடலாம். ஆல்ரெடி ஹார்வெஸ்ட் பண்ண செர்ரி டொமேட்டோஸே நிறையா இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் இன்றைக்கி ஏதாவது அவங்கள வச்சு ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணணும். கார்டன்லேருந்து அப்படியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக குக்கிங் பண்ணுறதே ஒரு ஒரு அலாதி இன்பம்ல, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். யாரும் கண்ணு வச்சிடாதீங்க, இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ கார்டன் இருக்குதே, இவங்க மட்டும் இவங்க பிடுங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியாக ஷேர் பண்ணுறேன் உங்கள்கிட்ட. எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம எப்படி நினைக்கிறோமோ அது மாதிரி நான் நான் கன்ஃபார்மாக நான் இது நினச்சி இந்த இந்த மாதிரி ஒரு கார்டன் செட் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி இந்த மாதிரி கார்டன் செட் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பினேன். ஸோ அந்த நம்பிக்கையிலே வந்து எல்லாம் நடந்துச்சு. ஒன்று சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு சொல்ல தெரில, பட் ஆனால் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிரும் அப்படின்ற மாதிரி கரெக்டு தான் அது. பட் இது மட்டும் நான் நினச்சேன், நடந்துச்சு. நிறையா இது நினச்சேன், அதெல்லாம் நடக்குமா என்னன்னு தெரில. பட் ஆனால் இது நடந்துருச்சு. இது எல்லாமே எங்கள் என்னோடய ஹஸ்பண்ட் தான் காரணம். ஸோ அதனால் நீங்களும் நினைங்க கார்டன் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, நம்ம இருக்கிற வீட்லேயே அந்த என்ன ரெண்ட்டு வீடுனா தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து வேறு வீட்டுக்கு போகும்போது ஷிஃப்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டம். திங்ஸே வந்து நம்ம ஆல்ரெடி ஷிஃப்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். இதில் வேறு கார்டன்ஸ் வேறு நிறையா பாட்லாம் வாங்கி வச்சுட்டு அதை தூக்கி போகிறது ரொம்ப கஷ்டம்தான். இங்கே பாருங்க, அவன் பழுத்துட்ருக்கான். அவனை வந்து பிக் பண்ணலாமா வேணாமான்னு பார்க்குறேன். இன்னும் ஒன் டே இருக்கலாம். ஸோ அவனை வந்து எனக்கு செடியிலே வந்து பழுத்து நல்லா அப்புறமா பிக் பண்ணணும்னு ஆசை. ஸோ அவனை அதனால் விட்டுறேன், நாளைக்கு பண்ணலாம் ஹார்வெஸ்ட். இங்கே ஒருத்தன் பழுத்துட்டான் நல்லாவே.
நான் இதை பார்த்துட்டு தான் எனக்கு தோணுது. என்ன தோணுச்சுன்னா, சரி இவனவே போட்டிருக்கலாமே பேசாமல், எல்லாமே சீடாவே, இவனை ஏன் போட்டோம், சின்ன சின்னதாக இருக்கிறானே அப்படின்ற மாதிரி. சரி, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு காய் இருக்குன்றதே எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியுமே இந்த செர்ரி டொமேட்டோஸ். ஆக்சுவலாக எனக்கும் தெரியாது, எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஒருத்த ஒருத்தவங்க கொஞ்சம் ஆன்ட்டி ஒரு அங்கிள் மாதிரி இருப்பாங்க, அவங்க சொன்னாங்க. ஸோ இது இந்த செர்ரி டொமேட்டோஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டொமே அவங்க தான் சீடே கொடுத்தாங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு. ஸோ அப்படி பார்த்தது தான் நான் கூட இந்த செர்ரி டொமேட்டோஸை. நான் வந்து ஒரு ஃபார்மர் ஃபேமிலிலேருந்து வந்தவ தான். பட் ஆனால் எனக்கு இந்த கார்டனிங்லாம் தெரியாது. ஒன்லி வந்து நெல் சொல்லுவாங்களே, ரைஸு, ஸோ அது மட்டும்தான் எனக்கெல்லாம் தெரிஞ்சது. மற்றபடி இந்த காயெல்லாம் வந்து இங்கேருந்து வரும், இதுலேருந்து தான் வரும் அப்படின்றது தெரியாது. ஸோ இப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கிறேன் இந்த கார்டனில் இருந்ததுனால. கெயின் பண்ணினோ இல்லையோ, அந்த வெஜிடபிள்ஸ் வந்து எப்படி வருது அப்படின்றது நல்லா தெரிஞ்சு. பாருங்க, கோவா செடி என்னமோ வச்சேன், அவன் வந்துட்டுருக்குறான். பட் ஆனால் இவன் எல்லாரும் ஆக்குப்பை பண்ணிட்டானுங்க. பார்க்கலாம் இவன் எப்போ ஹார்வெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறானோ அப்போ தான் வந்து மற்ற செடியில் என்ன இருக்கிறான்றதே தெரியும் எனக்கு. ஃபினிஷ்டு. சூப்பருங்க. இன்றைக்கான வீடியோஸில் நம்ம வந்து செர்ரி டொமேட்டோஸ் ப்ளஸ் நாட்டு டொமேட்டோ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோஸில் நாளைக்கு வேறு ஹார்வெஸ்டிங்கில் மீட் பண்ணலாம். Thank you, bye, see you, take care.